Hello friends, welcome to BhairavaViews786. Thiruchitrambalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிவபுராணத்தில் ஒளிஞ்சிருக்கக்கூடிய சிவயோக ரகசியங்களை பற்றின விஷயங்களை பார்க்க போகிறோம். இந்த சிவபுராணத்தை நம்ம படிக்கிறதால நம்மளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒரு சில முக்கியமான வரிகளுடைய விளக்கங்களையும் பார்க்கலாம். இந்த சிவபுராணத்துக்கு வந்து விளக்கம் சொல்றது யாராலையுமே முடியாது. என்னால் முடிஞ்ச ஒரு சில வரிகளுக்கு மட்டும் நான் வந்து விளக்கம் சொல்றதுக்கு முயற்சி பண்றேன். ஏன்னா இந்த சிவபுராணத்தை மாணிக்க வாசகர் ஐயா அவர்களால் அருளப்பட்டது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த திருவாசகத்தினுடைய முதல் பதிகமா இந்த சிவபுராணம் வருது. மகா சிவராத்திரி அன்னைக்கு அடியேனுக்கு இந்த சிவபுராணத்தை பத்தின விஷயங்களை உங்களோட பகிர்ந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்த இந்த இறைவனுக்கும் இந்த குபேர பிரபஞ்சத்திற்கும் நன்றிகள் கோடி. திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார், தமிழ் பேசும் சிவனடியார்கள் வாயெல்லாம் மணக்கின்ற பதிகம் இந்த சிவபுராணம் அப்படின்னு சொல்லிட்டு அனைவராலும் கேட்கப்பட்டிருக்க விஷயம்தான். கல்லையும் கனிய வைக்கும் என புகழ்பெற்ற திருவாசகத்துடைய முதல் பதிகமா வரக்கூடிய இந்த சிவபுராணத்துல நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதார் தாழ் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கக்கூடிய இந்த சிவபுராணத்தை பத்தின விஷயங்களை என்னால முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இவ்வளவு பாடல்கள் இருந்தாலும் ஏன் இந்த சிவபுராணத்திற்கு இவ்வளவு ஒரு மகிமை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்னா, இது மாணிக்க வாசகர் ஐயா சொல்ல சொல்ல சிவபிரானே தன்னுடைய கையால எழுதின நூல் அப்படின்ற சிறப்பான விஷயம் இருக்கிறதால தான் இந்த சிவபுராணத்திற்கு அப்படி ஒரு மகிமை, இந்த திருவாசகத்திற்கு அப்படி ஒரு மகிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மாணிக்க வாசகர் அவருடைய பிறப்பு இறப்பு எல்லாத்தையுமே இந்த சிவபுராணத்திலேயே கணிச்சிருக்காரு. தன்னுடைய 22வது வயதுல நான் வந்து ஈசனை வந்து தரிசிப்பேன், 32 வயதுல இறைவன் அடி சேருவேன், வீடு பேறு அடைவேன் அப்படின்ற விஷயம் எல்லாத்தையுமே இந்த சிவபுராணத்திலேயே வந்து அடக்கியிருக்காரு. இந்த மாணிக்க வாசகர் ஐயாவை பத்தின விஷயங்களை நம்ம இன்னொரு தனி பதிவுல பார்ப்போம், அவருடைய புகழை. இப்போ சிவபுராணத்துல தில்லையில ஒரு ஆனி மாதத்துல, தில்லை அப்படின்னா வந்து என்னன்னா சிதம்பரத்துல ஒரு ஆனி மாதத்துல ஆயில்யம் என்று சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, அந்தணர் வேஷம் எடுத்து வந்து திருநீறு பூசி இருக்கக்கூடிய மாணிக்க வாசகருடைய மடத்திற்கு வராரு. அந்த டைம்ல வந்தவர் மாணிக்க வாசகரிடம் என்ன கேட்கிறாரு, நீங்க வந்து திருவாசகத்தை எழுதியிருக்கீங்க இல்லையா, அதை ஒரு முறை நீங்க சொன்னீங்கன்னா நான் அப்படியே வந்து ஒரு ஓலைச்சுவடியில எழுதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போ மாணிக்க வாசகர் அமர்ந்திருந்தபடியே 51 பதிகங்களை கொண்ட திருவாசகத்தின் 658 பாடல்களையும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதை கேட்டு பெருமானும் எழுதிக்கிட்டே வராரு. சிவபெருமான் எழுதி கொண்ட திருவாசகம் அடங்கிய அந்த அத்தனை ஓலைச்சுவடிகளையும் என்ன பண்றாங்க, எடுத்துட்டு போய் சிவன் தன்னுடைய கையாலேயே அங்க இருக்கிற நடராஜர் சன்னதிக்கு முன்னாடி வச்சுட்டு மறைஞ்சிட்டாரு.
இப்போது அடுத்த நாள் வந்து ஆனி மாதத்துடைய மகம் நட்சத்திர அன்னைக்கு ஆலயத்திற்கு வந்த தில்லைவாழ் அந்தணர்கள் எனப்படும் தீட்சகர் கூத்தன் பெருமான் அந்த நடராஜர் சன்னதி முன்னாடி நிறைஞ்சிருக்கக்கூடிய அந்த ஓலைச்சுவடிகளை பார்த்து திகழ்ச்சி போயிட்டாங்க. ஓலைச்சுவடிகள் அத்தனையும் எடுத்து பார்த்தோன்னே தீட்சர்கள் கடைசியில் வந்து ஒரு ஓலையில், இப்போ நம்ம எது எழுதுனாலும் கடைசியில் நம்மளுடைய சிக்னேச்சர் போடுறதுன்றது நம்மளுடைய ஹேபிட். அதே போல் மாணிக்க வாசகர் அந்த ஓலைச்சுவடியுடைய இறுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓலைச்சுவடியில் மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய திருச்சிற்றம்பலமுடையான் எழுதியது அப்படின்ட்டு தன்னுடைய பேராக எழுதி கையெழுத்து போட்டிருக்கார். மீண்டும் அந்த அந்தணர்கள் எல்லாமே திகச்சு போய் பெருமானுடைய கருணையை வியந்து அந்தணர்கள் எல்லாம் வந்து மாணிக்க வாசகர் தங்கி இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று அவரை வந்து அழைத்து வந்தாங்க. இப்போ அந்த அந்தணர்கள் எல்லாம் வந்து மாணிக்க வாசகர்கிட்ட போயிட்டு மாணிக்க வாசகர்கிட்ட இந்த ஓலைச்சுவடியை கொடுத்து இந்த வந்து சிவபுராணத்துடைய பொருள் விளக்கம் சொல்லுமாறு கேட்டாங்க. ஆனால் மாணிக்க வாசகர் என்ன பண்ணிக்கிட்டாரு, சிரிச்சுக்கிட்டே நடன கோலத்தில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமானை காட்டி இப்பாடல் அனைத்திற்கும் இவர்தான் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதனால தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சிவபுராணத்துக்கு மட்டும் அர்த்தம் சொல்றது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. இப்போ அடுத்ததா மாணிக்க வாசகர் சொன்னது பெருமானிடம் இருந்து ஒரு ஒளி வந்துச்சு. அந்த ஒளியை நோக்கி மாணிக்க வாசகர் செல்ல செல்ல மாணிக்க வாசகர் சிவபெருமானுடன் ஜோதியாக இரண்டர கலந்து விட்டார். அதனால அந்த ஆனி மாதத்துல வரக்கூடிய மகம் வந்து மாணிக்க வாசகருடைய குரு பூஜை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வழிபட்டுட்டு இருக்கோம். நமச்சிவாய வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கக்கூடிய ஐந்தெழுத்து திருவாசகத்துடைய முதல் பதிகம் சிவபுராணம். இப்போ முதல்ல வந்து 6 வரிகளில் வந்து வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு முடியும். அடுத்த 5 வரிகள் வெல்க அப்படின்னு முடியும். அடுத்தது 8 வரிகள் வந்து போற்றி அப்படின்னு சொல்லிட்டு முடியும். இந்த மாதிரி ஏன் 6 5 8 அப்படின்னு சொல்லிட்டு முடியுதுன்னு பார்த்தோன்னா, திருவாசகத்துடைய 658 பாடல்களை இந்த விஷயம் குறிக்குது. அதே மாதிரி சிவபுராணத்தில் உள்ள 32வது வரியில மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு வீடுற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருப்பாரு. அது வந்து மாணிக்க வாசகருடைய 32வது வயதுல முக்தி அடையக்கூடிய சூக்ஷமத்தை சொல்லியிருக்கார். அன்றைய தினம் அவருக்கு 32 வயது. அந்த அவர் வந்து ஜோதியா வந்து சிவபெருமானோட கலக்கும் பொழுது அவருடைய வயது 32. அடுத்ததா சிவபுராணத்துடைய 18வது வரி அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த பதிகத்தை பார்க்கும் பொழுது நமக்கு அவன் அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த சிவபுராணத்தை படிக்க முடியும் அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு தெளிவாக புரியுது. இந்த உடம்பு முடியலை அப்படின்னாலும் இந்த சிவபுராணத்தை பாராயணம் பண்ணிட்டு வந்தால் அந்த நோய்கள் அனைத்தும் தீரும் அப்படின்ற சிறப்பான விஷயமும் இருக்குது. இறந்தவர் வீட்டில் சிவபுராணத்தை கண்டிப்பாக படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் அப்படின்ற வரியில நான் எல்லா பிறப்பும் பிறந்து முடிச்சிட்டேன், எனக்கு வீடு பேர் அடையணும், உன்னுடைய சிவனடியே வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரி. அடுத்ததா இந்த சிவபுராணத்தில் 60, 61வது வரியில பார்ப்போம். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. நான் நாயை விட கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தேன், என்னையும் ஆட்கொண்டு எனக்கான ஒரு இடத்தை கொடுத்தியே இறைவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரியுடைய விளக்கம். அடுத்ததா இந்த சிவபுராணத்துடைய கடைசி பகுதியில் இருக்கக்கூடிய வரியை பார்ப்போம். அல்லல் பிறவி அறுப்போனே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுராணத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. இந்த சிவபுராணத்தில் இருக்கிற ஒவ்வொரு வரியுடைய அர்த்தத்தை புரிஞ்சு நம்ம படித்தோன்னா பல்லோரும் புகழற அளவுக்கு நல்ல நிலைக்கு இந்த ஈசன் கொண்டுட்டு போவார் அப்படின்ற அர்த்தம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.